ஹாய் ஹலோ வணக்கம், welcome back to favourite Tamizha. Hello FTF, எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருப்பீங்க நம்புறேன். என்னடா தமிழ்ல வந்து அழுக்குசாமியார் கோயிலுக்கு போகிறேன்னு சொல்லி வச்சுட்டு என்னடா பார்க்கில் போய்கிட்டு இருக்குன்னு கேட்குறீங்களா? ஆமாங்க, நம்ம வந்து அழுக்குசாமியார் கோயிலுக்கு தான் போக போகிறோம். நம்ம லாஸ்ட் வீடியோவில் வந்து நீங்கள் சொல்லியிருப்பேன், நம்ம வந்து பார்த்தீங்கன்னா ஆனைமலையில் இருக்கக்கூடிய பெருமாள் கோயிலுக்கு வந்திருக்கோம் அப்படின்னு. பெருமாள் கோயிலேருந்து ரிட்டன் வர வழியில் பார்த்தீங்கன்னா இந்த பார்க் இருக்குது. ஸோ அந்த பார்க்கில் கொஞ்சம் நேரம் உட்காந்து ரிலாக்ஸ் பண்ணிட்டு போகலாம் அப்படிங்கிறதுக்காக வந்திருக்கோங்க. வேறு லெவலில் இருக்குது. இப்போ வந்து கூட்டம் யாருமே இல்லை. ஆக்சுவலாக வந்து பார்த்தீங்கன்னா குழந்தைகள் மட்டும் தான் அதிகமாக விளாண்டுட்டு இருப்பாங்க. ஈவினிங் டைமில் தான் நிறைய பேர் வருவாங்க வாக்கிங் போகிறதுக்கு. மார்னிங் டைமில் வாக்கிங் போவாங்க. ஆனால் வந்து பார்த்தீங்கன்னா 9 மணிக்கு மேலே தான் ஓப்பன் பண்ணுவாங்க. ஸோ அதனால் மார்னிங் டைமில் வந்து பார்த்தீங்கன்னா அதிகமாக கூட்டம் இருக்காது. ஈவினிங் டைமில் பார்த்தீங்கன்னா குழந்தைகள் நிறைய பேர் வருவாங்க. குழந்தைகளுக்கு மட்டும் தான் இங்கே விளையாடுறதுக்குலாம் நிறைய ஊஞ்சல், சீசா அந்த மாதிரி ஐட்டம்லாம் நிறைய இருக்குது. பெரியவங்க வந்து வாக்கிங் போவாங்க. சரி, குழந்தைகளை கூப்பிட்டு வரவங்க ரிலாக்ஸ் பண்ணுறதுக்கு சேர்லாம் போட்டுருக்காங்க. சரி, உட்காந்து அப்படியே வேடிக்கை பார்த்துட்டு இருப்பாங்க. ஸோ இது பக்கத்துலேயே வந்து பார்த்தீங்கன்னா ஒரு லைப்ரரி இருக்குது. லைப்ரரி போகிற வழி வந்து பார்த்திங்கன்னா அதில் ஸ்ட்ரைட்டாக போகணும். ஸோ நம்ம லைப்ரரிலாம் போகல, நம்ம இங்கே அப்படியே நின்றுட்டு அப்படியே வேடிக்கை பார்த்துட்டு அப்படியே கிளம்பலாம் அப்படின்னு சொல்லி கொஞ்ச நேரம் ரிலாக்ஸ் பண்ணிட்டு அப்படியே கிளம்பலாம். ஊஞ்சல் பாருங்கள், மழை பெஞ்சிருக்கு. இப்போ நம்ம அங்கே பார்த்த மேகம் இங்கே வந்தது. ஸோ அப்படியே மழையை பேஞ்சிட்டு போயிருக்கு. லைட்டாக தண்ணியாக இருக்குது பார்த்தீங்களா. நீங்கள் இப்போ தான் நம்ம சேனலுக்கு ஃபஸ்ட் டைம் வந்துருக்கீங்க அப்படின்னா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணி கூட இருக்க பெல் பட்டன் கிளிக் பண்ணிக்கங்க. அப்போ தான் நம்ம போடுற அடுத்தடுத்த வீடியோஸ் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் வரும். இங்கே பாருங்க, சீசாவெலாம் இருக்குது. என்ன பேரிங் தான் போய் கிடக்குங்க. FTF வந்து பார்த்தீங்கன்னா நம்ம பார்க்லேருந்து என்ஜாய் பண்ணிட்டு அப்படியே நம்ம கிளம்பிட்டோம். இப்போ ஸ்ட்ரைட்டாக வந்து பார்த்தீங்கன்னா ஆனைமலையிலேருந்து வேட்டைக்காரன்புதூர் அப்படிங்கிற ஏரியாவுக்கு வந்தாச்சுங்க. அதுலேருந்து பார்த்தீங்கன்னா ஆனைமலையிலேருந்து வேட்டைக்காரன்புதூர் வரைக்கும் பார்த்தீங்கன்னா நான் விளாக் பண்ணல. ஸோ வேட்டைக்காரன் புதூர்லேருந்து நம்ம லெஃப்ட் கட் ஆயிருக்கோம். ஸோ லெஃப்ட் கட்டானா ஸ்ட்ரைட் ரோடு வந்து நம்ம அழுக்கு சித்தர், அழுக்கு சாமிகள் அப்படின்னு சொல்லுவாங்க. அழுக்கு சுவாமிகள் சித்தர் வந்து கோயில் வந்து ஸ்ட்ரைட்டாக இருக்குது. ஸோ அந்த கோயிலுக்கு தான் நம்ம போய்கிட்டு இருக்கோம். ஸோ அந்த கோயிலுக்கு போகிற வழி வந்து பார்த்தீங்கன்னா இன்னொரு ரூட்டுன்னு சொல்லுவாங்க. அதாவது வந்து பார்த்தீங்கன்னா இது அபிராமி தேட்டர் ரூட் அப்படின்னு சொல்லுவாங்க. ஸோ இங்கே லோக்கலில் இருக்கவங்கள்ட்ட அபிராமி தேட்டர்னு சொன்னீங்கனாலே எல்லாத்துக்கும் தெரியும். ஏன்னா அந்தளவுக்கு ஒரு ஃபேமஸான தேட்டரு. இந்த ஏரியாவிலே 2 தேட்டர் இருந்ததுங்க. ஒன்று வந்து பார்த்தீங்கன்னா செம்பகா தேட்டர், இன்னொன்று அபிராமி தேட்டர். செம்பகா தேட்டருங்கிறது வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப வருஷத்துக்கு முன்னாடியே வந்து கல்யாண மண்டபமாக மாற்றிட்டாங்க. இது விஷால் சினிமாங்கிறது வந்து பார்த்தீங்கன்னா இப்போ ரீசெண்டாக அந்த அபிராமி தேட்டர் வாங்கி விஷால் சினிமாஸ் அப்படின்னு சொல்லி மாற்றிருக்காங்க. முருகாலய தேட்டரும் இந்த அபிராமி தேட்டரும் வந்து விஷால் சினிமாஸ் அப்படின்னு மாறிடுச்சு. மொதல் வந்து ஒரு செகண்ட் ரிலீஸ் படங்கள் மட்டும் தான் போட்டுட்டு இருந்தாங்க. இப்போ வந்து பார்த்தீங்கன்னா புது புது படங்கள்லாம் ரிலீஸ் பண்ணுறாங்க. உள்ள சீட்டு எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா நிறைய ரீஒர்க் பண்ணியிருக்காங்க. நல்லா இருக்குது அப்படிங்கிற மாதிரி ரிவ்யூ கேள்விப்பட்டேன். ஸோ நான் இன்னும் உள்ளே போய் பார்க்கல. ரொம்ப வருஷத்துக்கு முன்னாடி போய் படம் பார்த்தது தான், இன்னும் போகலை. ஸோ நண்பன் படம் இங்கே தான் பார்த்தேன். அதுக்கப்புறம் நான் அந்த தேட்டருக்குள்ளே அதிகமாக போகலைங்க. இப்போ நீ வாய்ப்பு கிடைச்சா ஒரு நாள் வந்து உள்ளே படம் பார்த்துக்கலாம் அப்படின்னு ஒரு ஆர்வம். சரி, இந்த ரூட்டில் வந்து பார்த்திங்கன்னா ஸ்ட்ரைட்டாக போனீங்கன்னா கடைசியில் இருக்கிறது வந்து பார்த்திங்கன்னா வேறு எங்கேயும் போகாது. கரெக்டாக அந்த அழுக்கு சித்தர் கோயில்கிட்ட தான் கொண்டு போய் விடுங்க. வேறு எங்கே கட் ஆகணும் அப்படி கட் ஆகணுங்கிறதுல யோசிக்க வேண்டாம். நீங்கள் பொள்ளாச்சிலேருந்து கிளம்புனீங்கன்னா டாப் ஸ்லிப் ரோடு, அதாவது ஸ்ட்ரைட் ரோடு, ஆனைமலை மாசாணியம்மன் கோயில் தாண்டினீங்கன்னா ஒரு 1.5 கிலோமீட்டர் 2 கிலோமீட்டருக்குள்ளே தான் வருங்க. ஸ்ட்ரைட்டாக வந்து வேட்டைக்காரன்புதூர், வேட்டைக்காரன் புதூர்லேருந்து லெஃப்ட்டு அபிராமி தேட்டர் ரூட்டுன்னு எடுத்திங்கன்னா ஸ்ட்ரைட்டாக வந்து இந்த கோயில்கிட்ட தான் விடுங்க. அழுக்கு சுவாமிகள் சித்தர் கோவில் அப்படின்னு உங்களுக்கு ஏதாவது டவுட் இருந்தால் அங்கே லோக்கல் பீப்புள்ஸில் யார்கிட்ட கேட்டிங்கனாலும் உங்களுக்கு கரெக்டாக கொண்டு வந்து ரூட்டு சொல்லிடுவாங்க. என்னன்ட்டீங்கன்னா 2 மணிக்கு மேலே க்ளோஸ் பண்ணிடுவாங்க அப்படிங்கிற மாதிரி சொன்னாங்க. நமக்கு டைம் இப்போ 2 ஆச்சு, க்ளோசிங் ஆகிற டைம் ஆயிடுச்சு. சரி, நமக்கு வாய்ப்பு இருந்தால் உள்ளே போய் என்ட்ரி பார்க்கலாம்.
எஃப்டிஎஃப் நட வந்து பார்த்தீங்கன்னா 1 மணிக்கே க்ளோஸ் பண்ணிடுவாங்க. மெயின் கேட் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு மணி நேரம் கழிச்சு தான் க்ளோஸ் பண்ணியிருப்பாங்க. இன்றைக்கி நமக்கு ஏதோ அதிர்ஷ்டம் இருந்தனால பார்த்தீங்கன்னா நமக்கு இன்றைக்கி 2 மணி வரைக்கும் ஓப்பனில் இருந்தது மெயின் கேட்டு. ஸோ கொஞ்சம் கூட்டம் இப்போ தான் கம்மியாக இருக்காங்க. சார் நம்மளை வந்து உள்ள நட க்ளோஸ் பண்ணிட்டாங்க. மெயினாக வந்து பார்த்தீங்கன்னா கோயிலில் வேணால் போய் பார்த்துட்டு வந்துடலாம், நடை அடைச்சிட்டாங்க. சரி அப்படியே சுற்றி பார்த்துட்டு என்ன இருக்குன்ட்டு சாமி கும்பிட்டு போயிடலாம் அப்படின்னு சொல்லி உள்ளே வந்துட்டாங்க. அப்படியே இது வந்து பார்த்தீங்கன்னா ஒரு அழுக்கு சுவாமிகள் அப்படிங்கிற ஒரு சித்தருக்கு வந்து பார்த்தீங்கன்னா இது சித்தர் பீடம் அப்படின்னே சொல்லலாம். இது வந்து ஒரு கோவில் மாதிரி வச்சு சாமி கும்பிட்டுட்டு இருக்காங்க. நிறைய பேர் வந்து பார்த்தீங்கன்னா இங்கே வருவாங்க. ரொம்ப ஃபேமஸான ஒரு கோவிலும் கூட. சித்தர் ஜீவசமாதி அடைஞ்ச இடம் அப்படின்னு கூட சொல்கிறாங்க. ஸோ அந்த நாம் வந்து பார்த்தீங்கன்னா இதான் ஃபஸ்ட் டைம் வந்து நம்ம இங்கே வந்திருக்கோம். ஸோ இதுக்கு கொஞ்ச நேரம் வந்து சாமியெல்லாம் கும்பிட்டு அப்படியே சுற்றி பார்த்துட்டு அப்படியே போகலாம் அப்படின்னு சொல்லி வெயிட் பண்ணி சுற்றி பார்த்துட்டு இருக்கேன். எப்படியோ இது உங்களுக்கும் இது ஃபஸ்ட் டைம் அப்படிங்கிறதுனால சரி ஒரு வீடியோ எடுத்து காட்டிடலாம். நிறைய பேத்துக்கு தெரியாது. ஸோ பொள்ளாச்சி சுற்றி வட்டாரங்களில் இருக்கவங்களுக்கு நிறைய பேத்துக்குமே இந்த விஷயம் வந்து பார்த்தீங்கன்னா அழுக்கு சுவாமிகள் கோயில்னு ஒன்று இருக்குங்கிறது தெரியும். அது எங்கே இருக்குது, எப்படி போகணும் அப்படிங்கிறது ரூட்டு தெரியாமல் இருக்கும். ஸோ இதான் இந்த ரூட் வழியாக தான் நம்ம போகணும். கோயில் உள்ளே வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப அமைதியாக இருக்குங்க எஃப்டிஎஃப். அதாவது இன்றைக்கி உள்ள ஆள் யாரும் இல்லை அப்படிங்க, பக்தர்கள் வந்து குறைவாக இருக்காங்க அப்படிங்கிறனால, ஏதாவது க்ளோசிங் டைம் அப்படிங்கிறனால எல்லாம் ஆள் இல்லை. ஸோ மற்றபடி பார்த்திங்கன்னா இங்கே எப்போவுமே கூட்டம் இருந்துகிட்டே இருக்கும். உள்ள கோயிலே பார்த்திங்கன்னா உள்ள வராண்டா எல்லாமே பார்த்திங்கன்னா ஒயிட் மார்பிள் போட்டு வேறு லெவலில் இருக்குங்க. ரொம்ப அமைதியாக இருக்குது, பீஸ்ஃபுல்லாக இருக்குது. ஸோ இதை உட்காந்து அப்படியே சாமி கும்பிட்டு அப்படியே கிளம்பிடலாம் அப்படின்னு சொல்லி வெயிட் பண்ணிகிட்டு இருக்குங்க. அப்படியே எஃப்டிஎஃப் நம்ம கோயிலுக்குள்ளே வந்தோம். அதாவது பார்த்திங்கன்னா உள்ள காம்பவுண்டுக்குள்ளே வந்துட்டோம் அப்படின்னாலே அந்த கோயிலோட என்ட்ரன்ஸ் இப்படி தான் இருக்குங்க. இந்த வழியாக தான் நம்ம உள்ளே போய் சாமி கும்பிட்டு வழி வரணும். ஸோ வந்து உள்ளே நடை அடைச்சிட்டாங்க அப்படிங்கிறனால மெயினில் வந்து பார்த்திங்கன்னா இப்போ உள்ள சாமி கோயிலில் பார்க்கல. அழுக்கு சுவாமிகள் கோயில் நீங்கள் நேரடியாக வந்து பார்த்தீங்கன்னா தான் உங்களுக்கு அதோட ஃபீல் எப்படி இருக்குங்கிறது தெரியும். நான் வந்து இங்கே வந்த வரைக்கும் இப்போ வரைக்கும் அதான் ஃபஸ்ட் டைம் வந்திருக்கேன் அப்படிங்கிறனால வந்து பார்த்திங்கன்னா எனக்கு இந்த இடம் வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப அமைதியாக இருக்கிற மாதிரி ஒரு ஃபீல் ஆகுது. ஸோ ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொரு மாதிரி ஃபீல் ஆகும். ஸோ எனக்கு வந்து இது அமைதியாக இருக்கிற மாதிரி ஒரு இடம் ஃபீல் ஆகுதுங்க. எப்படி இதான் என்ட்ரன்ஸு பார்த்துக்குங்க. எப்படி அழுக்கு சாமியார் கோயிலே உள்ளே வந்து பார்த்திங்கன்னா ஒரு கிணறு இருக்குங்க. அந்த கிணத்துல வந்து பார்த்திங்கன்னா தண்ணி வந்து டஸ்ட்டாக தான் இருக்குது. டஸ்ட்டாக இருக்குன்னா கலரே ஒரு மாதிரியாக இருக்குது. ஆனால் அதுக்குள்ளே வந்து பார்த்திங்கன்னா மீன் ஆமையெல்லாம் இருக்குங்க. எஃப்டிஎஃப் இது வந்து பார்த்திங்கன்னா மீன் குளத்தி பகவதியம்மன் கோயிலுக்கு போயிருந்தோம் பார்த்திங்களா, அந்த இடத்துல இருந்த மீன் மாதிரியே இருக்குது. ஸோ அதே மாதிரி கலர் மீன் அந்த மீனுங்க. அது இல்லாமல் ஆமைகள் 4-5 இருந்துங்க என் கண்ணுக்கு தெரிஞ்சது. உங்களுக்கு அது வீடியோ எடுக்கலான்னு பார்த்தோன்னா உள்ளே வெளியே வந்து ஜல்லடை வச்சுருக்காங்க. ஜல்லடைக்குள்ளே கேமரா உள்ளே விட்டோம் அப்படின்னா உள்ளே விழுந்துருச்சுன்னு அப்படின்னா எடுக்க முடியாது. ஸோ அதனால் வெளியே இருந்து அப்படியே உங்களுக்கு கவரேஜ் பண்ணிகிட்ருக்கேன். ஓகே எஃப்டிஎஃப் வேறு என்ன இருக்குது அப்படிங்கிறத சுற்றி பார்க்கலாம்.
விட்டுருப்பாங்க. அதை பிடிக்கக்கூடாதுன்னு சொல்லி வலை விட்டுருக்காங்க. அது பிடிச்சிடக்கூடாது. இங்கே புறாவுக்கு கூண்டு கருப்பு கீழே.
அன்னதானம் அப்படியே போயிட்டே இருக்கு.
ம்.
தர தர தரோம் அப்படின்ட்டு.
அருள்மிகு அழுக்கு சுவாமிகள் திருக்கோயில், வேட்டைக்காரன்புதூர், ஆனைமலை வட்டம், கோவை மாவட்டம். கோவை மாவட்டம் ஆனைமலை வட்டம் வேட்டைக்காரன்புதூர் கிராமத்தில் அமைந்துள்ள அருள்மிகு அழுக்கு சுவாமிகள் திருக்கோயிலில் நன்கொடை காணிக்கை பொருட்கள் மற்றும் அன்னதான பொருட்கள் வழங்க வரும் பக்தர்கள் திருக்கோயில் அலுவலகத்தில் அணுகி உடனே அச்சு ரசீது பெற்றுக்கொள்ளுமாறு அறிவுறுத்தப்படுகிறது. மேலும் பக்தர்கள் தனிப்பட்ட நபரிடமோ அல்லது தனிப்பட்ட அமைப்பிடமோ கொடுத்து ஏமாற வேண்டாம் என அறிவுறுத்தப்படுகிறது. இப்படிக்கு கோவில் நிர்வாகம். எப்படியே இப்போ அழுக்குசாமியார் சித்தர் கோயிலில் சாமியெல்லாம் கும்பிட்டு முடிச்சுட்டு அப்படியே நேராக ஆனைமலை முக்கோணம் வந்துட்டேங்க. ஸோ அங்கேருந்து நம்ம விளாக் பண்ணலை. ஸோ அப்படியே இங்கேருந்து ஸ்டார்ட் பண்ணிட்டேன், அப்படியே கிளம்பி போகலாம் அப்படின்னு சொல்லி. டைம் வந்து பார்த்திங்கன்னா 2:45க்கு மேலே ஆகி போச்சுங்க. ஸோ வெயில் அடிக்க ஆரம்பிச்சிருச்சு, நல்லாவே சுருக்குன்னு அடிக்குது. காலையிலேருந்து மழை வர மாதிரி ஒரு ஃபீல் இருந்தது, மழை இல்லை. நம்ம அந்த மலைக்கோயிலில் இருக்கும்போதே பார்த்திங்கன்னா மழை வர்றதுக்கான நல்ல ஒரு மேகம், கருமேகம் வந்தது. ஆனால் அதுவுமே கலைஞ்சிருச்சுங்க, மழை இல்லை. இது ஸ்ட்ரைட்டாக போனோம்னா பொள்ளாச்சிங்க. ரைட்டில் கட் பண்ணோம் அப்படின்னா உடுமல்பேட்டை போகிற ரோடு. இதில் வந்து உடுமல்பேட்டை பழனி இப்படி போகலாம். ஸ்ட்ரைட்டாக போகிறது பொள்ளாச்சி. லெஃப்ட்டில் ஸ்ட்ரைட்டாக போய் அம்ராம்பாளையம் சுங்கம் அப்படின்னு ஒரு ஏரியா இருக்கும். அங்கேருந்து நீங்கள் லெஃப்ட் கட் ஆனீங்க அப்படின்னா திருச்சூர் போகிறது. ஸோ ரைட்டு கட் பண்ணால் பொள்ளாச்சி, பொள்ளாச்சிலேருந்து நம்ம எல்லா ஏரியாவுக்கு போய்க்கலாம். ஸோ இந்த ரூட்டில் தான் போயிட்டுருக்கோம். இந்த இடம் வந்து பார்த்திங்கன்னா ஆனைமலை முக்கோணம் அப்படின்னு சொல்லுவாங்க. ஆனைமலை முக்கோணத்தில் வந்து பார்த்திங்கன்னா இந்த இடம் ரொம்பவுமே ஃபேமஸான இடம். நிறைய படங்களில் வந்து பார்த்திங்கன்னா ஷூட்டிங் ஸ்பாட்டும் கூட இது. நிறைய படங்கள் எடுத்திருக்காங்க. ஆனைமலை பஸ் ஸ்டாண்ட் அப்படின்னு சொல்லுவாங்க. ஆனைமலை பஸ் ஸ்டாண்டுங்கிறது வந்து பார்த்திங்கன்னா ஒரு சின்ன, இப்போ வந்து பார்க்கிங் ஸ்பேஸாக யூஸ் பண்ணிட்டு இருக்காங்க. அது பஸ் ஸ்டாண்டு இல்லை. மொதல் வந்து பஸ் ஸ்டாண்டாக இருந்தது. பஸ்ஸுக்கெல்லாம் வந்து இங்கே தான் நிற்கும் அப்படிங்கிற மாதிரி இருந்தது. ஒரு பெரிய ஏரியாவாக இருந்தது. இந்த சுற்று வட்டார படங்க இடங்களுக்கே வந்து பார்த்திங்கன்னா ஆனைமலை ஒரு டவுனு. ஸோ அந்த மாதிரி இருந்தது. இப்போ வந்து பார்த்திங்கன்னா இதை விடையும் பெரிய பெரிய டவுனுங்கள் அங்கங்கே வந்துருச்சு அப்படிங்கிறனால இந்த டவுனுக்கு அவ்வளோ மவுசு கம்மியாயிடுச்சு. மவுசு கம்மியாச்சுங்கிறத விட இது வந்து பார்த்திங்கன்னா ஒரு ஃபேமஸான இடமும் கூட. இப்போ வரைக்கும் ஒரு ஃபேமஸ் என்னென்னு கேட்டிங்கன்னா ஆனைமலை மாசாணியம்மன் கோயில் அப்படின்னா ஒரு வேர்ல்டு லெவலில் ஃபேமஸ்ஸு. ஸோ அது மட்டும் இல்லாமல் இந்த ஆனைமலையை சுற்றி இருக்கக்கூடிய நிறைய இடங்கள்ல வந்து பார்த்திங்கன்னா நிறைய கோயில்கள் இருக்குங்க. எப்படி இப்போ இங்கே பாருங்க, ஒரு வண்டியில் மாட்டு வண்டியில் இன்னும் பாரம்பரிய முறையில் மட்டை எடுத்துகிட்டு போகிறாங்க பார்த்தீங்களா. மட்டைன்னா தென்னை மரத்துலேருந்து வர மட்டை, அதை வந்து அடுப்பெரிக்கிறதுக்கு யூஸ் பண்ணுவாங்க ஹோட்டல்களுக்கு. வேறு பஸ்கார் எப்படி வராங்க. இதான் வந்து பார்த்திங்கன்னா பொள்ளாச்சிலேருந்து சேத்துமடை போகிற பஸ்ஸுங்க. 34 A 34 அப்படிங்கிற நம்பர்லாம் வருங்க. ஸோ இது வந்து பார்த்திங்கன்னா ஒரு 10 நிமிஷத்துக்கு ஒருக்கா ஆனைமலையிலேருந்து, அதாவது பொள்ளாச்சி பஸ் ஸ்டாண்ட்லேருந்து இந்த ஆனைமலை ரூட்டில் வரக்கூடிய பஸ் வந்து 10 நிமிஷத்துக்கு ஒருக்கா ஒரு பஸ் வந்துகிட்டே இருக்கும். ஸோ நீங்கள் பஸ்ஸில் வர்றீங்க அப்படின்னா இங்கெல்லாம் பஸ்ஸுக்கு பஞ்சமே கிடையாது. நீங்கள் ஆனைமலைக்கு வர்றதுக்கு ஏகப்பட்ட பஸ் இருக்குது. ஸோ எந்த டைமில் வந்தீங்கனாலும் 10 நிமிஷத்துக்கு ஒருக்கா பஸ் வந்துகிட்டே இருக்கும். நைட்டு வந்து பார்த்திங்கன்னா ஒரு 10 மணிக்கு மேலே வந்து பார்த்திங்கன்னா 1 மணி நேரத்துக்கு ஒருக்கா ஒரு பஸ்ஸுங்கிற மாதிரி வந்துகிட்டே இருக்கும். ஸோ நீங்கள் அதுவும் விசேஷ நேரங்கள்லாம் வந்துட்டிங்கன்னா இங்கெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா இந்த ஆனைமலை மாசாணியம்மன் கோயில் நோம்பி டைம்லாம் வந்து பார்த்திங்கன்னா இங்கே வரைக்கும் பார்த்திங்கன்னா ஃபுல்லாகவே க்ளோஸ் பண்ணிடுவாங்க.
போக்குவரத்தே கிடையாது. இங்கேருந்து எல்லாமே பஸ்ஸே வந்தீங்கன்னா இங்கே முன்னாடியே நிறுத்திடுவாங்க. இங்கேருந்து அப்படியே நடந்து போகிற மாதிரி இருக்கும். ரொம்ப வேறு லெவலில் இருக்குங்க. இந்த ட்ரிப்பே வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப என்ஜாயபுளாக இருந்தது. அதுவும் பார்த்தீங்கன்னா நான் இதான் ஃபஸ்ட் டைம் வந்து பார்த்தீங்கன்னா அழுக்குசாமிகள் சித்தர் கோயிலுக்கு போயிருக்கேன். அதுவும் இல்லாமல் நம்ம பெரிய ஸ்பீட் பிரேக்கர் இப்போ இந்த நம்ம சித்தர் கோயிலுக்கு போன அந்த பெருமாள் கோயிலுக்கு போனோம் பார்த்தீங்களா, அந்த பெருமாள் கோயிலுக்குமே ஃபஸ்ட் டைம் தான் இன்றைக்கி போனோம். ஸோ பெருமாள் கோயிலுக்கு போன வீடியோ நீங்கள் பார்க்கல அப்படின்னா டிஸ்கிரிப்ஷனில் லிங்க் தரேன். அது இல்லை அப்படின்னா மேலே ஐ பட்டனில் தரேங்க, போய் பாருங்கள். நீங்கள் இப்போ அந்த வீடியோ பார்த்துட்டு இந்த வீடியோ பார்க்குறீங்கன்னா கொஞ்சம் கண்டினியூட்டி புரியும். பார்க்கல அப்படின்னாலும் ஒன்றும் தப்பு இல்லை, நீங்கள் அது தனியாகவும் கூட பார்க்கலாம். ஸோ அங்கே இன்றைக்கி டே வந்து பார்த்தீங்கன்னா இது ரெண்டாவது வீடியோ. ஃபஸ்ட்டு வந்து பார்த்திங்கன்னா நம்ம பெருமாள் கோயிலுக்கு தான் போனோம். பெருமாள் கோயிலுக்கு போனது வேறு லெவலில் இருந்ததுங்க. ஆனைமலை இருக்கக்கூடிய ஒரு மலைக்கோயில். ஸோ மலைக்கோயில் வேறு லெவலில் இருந்தது ஃபீலு. அதுவும் இல்லாமல் அந்த மலைக்கோயிலில் வந்து பார்த்திங்கன்னா கட்டே இல்லாமல் நம்ம கீழேருந்து ஏறினது ஃபுல்லாகவே வீடியோவாக போட்டிருக்கேன். ஸோ ரொம்ப என்ஜாயபிள் பண்ணோம். அதுவும் இல்லாமல் நான் ஃபஸ்ட் டைம் போயிருக்கேன் அப்படிங்கிறனால அதோட எக்ஸ்பீரியன்ஸே வேறு லெவலில் இருந்ததுங்க. எஃப்டிஎஃப் இதுவுமே வந்து பார்த்திங்கன்னா நம்ம அழுக்குசாமியார் கோயிலுக்கே ஃபஸ்ட் டைம் போயிருக்கோம். நானே இல்லை பொள்ளாச்சிக்குள்ளே சுற்று வட்டாரங்களில் நிறைய டைம் வந்து பார்த்திங்கன்னா வந்திருக்கேன், போயிருக்கேன். ஆனால் எனக்கான வாய்ப்புகளே கிடைக்கல. அதாவது அந்த கோயிலுக்கு போகிறதுக்கான வாய்ப்பும் டைமிங்கும் கிடைக்கல. ஸோ இன்றைக்கி தான் அதுக்கான டைமிங் கிடச்சிருக்கு. ஸோ அதை நான் கரெக்டாக யூஸ் பண்ணிட்டேன். அப்படி இருந்துமே பார்த்திங்கன்னா நமக்கு நட சாத்திட்டாங்க. நட சாத்திட்டாங்கன்னா சாமியை பார்த்து சாமி கும்பிட முடியல. கோயிலில் உட்காந்து சாமி கும்பிட்டு அப்படியே வர்ற மாதிரி ஆகிப்போச்சு. ஸோ இன்னொரு நாள் நம்ம கண்டிப்பாக வந்து நட திறக்கிற டைமில் வந்து சாமி கும்பிட்டு போயிடலாம். அழுக்கு சுவாமிகள் அப்படிங்கிறது வந்து ஒரு சித்தர். அவர் வந்து ஜீவசமாதி அடைஞ்சதாக அந்த இடத்துல வந்து பார்த்திங்கன்னா ஒரு சித்தர் பீடம் அமைச்சு அதை கோயிலாக வழிபட்டுட்டு இருக்காங்க. ரொம்ப ஃபேமஸான கோயில். ஆனைமலை மாசாணியம்மன் கோயில் எந்த அளவுக்கு ஃபேமஸோ அந்த மாதிரி இதுவுமே வந்து பார்த்திங்கன்னா இந்த சுற்று வட்டாரங்கள் பொள்ளாச்சி சர்க்கிளில் இருக்கக்கூடிய எல்லாருக்குமே ரொம்ப ஃபேமஸான ஒரு கோயிலுங்க. நீங்களும் இந்த டைம் நீங்கள் வெளியூர்லேருந்து வர்றீங்க அப்படின்னா பொள்ளாச்சி வந்துட்டீங்க அப்படின்னா மாசாணியம்மன் கோயிலுக்கு எதுவும் போனீங்க அப்படிங்கும்போது அப்போது நீங்கள் ஒரு ட்ரிப்பாக இது வந்து யூஸ் பண்ணிக்கோங்க. கண்டிப்பாக ஒரு தடவையாவது நீங்கள் போய் பார்த்துட்டு வாங்க, நல்லாயிருக்கும். இந்த மலை கோயிலுமே மறக்காமல் போயிட்டு வாங்க. அதுக்கு வந்து பார்த்தீங்கன்னா டைமிங்லாம் இல்லை. ஆனால் காலையில் நேரங்களில் ஏறினீங்கன்னா மலை கோயிலுக்கு ஏறுறதுக்கு கொஞ்சம் ஈஸியாக இருக்கும். வெயில் வந்துச்சு அப்படின்னா ரொம்ப கஷ்டமாக இருக்கும். வேறு எந்த வித பெருமாள் கோயிலுக்கு போகிறதுக்கு எந்த வித ஒரு ரெஸ்ட்ரிக்ஷனும் கிடையாது. நைட் டைமில் வந்து அலோவ் பண்ண மாட்டாங்க. ஒரு ஈவினிங் ஒரு 6 o'clock கீழே இறங்குற மாதிரி தான் அலோவ் பண்ணுவாங்க. ஏன்னா லைட்டிங்லாம் கிடையாது மலை ஏரியா அப்படிங்கிறனால. ஸோ மற்றபடி பார்த்தீங்கன்னா அந்த கோயிலுக்கு நீங்கள் எந்த டைமில் அந்த குறிப்பிட்ட டைமில் நீங்கள் போனால் போய்க்கலாம். காலையில் நேரங்களில் ஏறினா தான் மலை ஏறுறது கொஞ்சம் ஈஸியாக இருக்கும். கொஞ்சம் வெயில் வந்துட்டாலும் கொஞ்சம் கெஸ்ஸு வாங்கும், அதாவது மூச்சு வாங்கும். ஸோ எங்களுக்கு நானே இன்றைக்கி ரொம்ப கஷ்டப்பட்டோம் அப்படின்னா நம்ம திடுதிப்புன்னு ஒரு மலை ஏறும்போது அது கஷ்டமாக இருந்த மாதிரி இருந்தது. பெருமாள் சுவாமி கோயிலுக்கு வந்து பார்த்திங்கன்னா நம்ம சதுரகிரி மலையும் போயிட்டு வந்துட்டோம். ஸோ சதுரகிரி மலை, வெள்ளியங்கிரி மலையில் ஏற்கனவே போயிருக்கிறேன். ஸோ இந்த மலை ஏறும்போது பார்த்திங்கன்னா ஒரு ஸ்ட்ரெயிட்டாக வெறும் ஸ்டெப்பு தான் இருக்குது. ஸோ ஸ்டெப்பில் ஏறி ஏறி போகிறோம் அப்படிங்கிறப்போ ரொம்ப தூரம் ஏறி போகிற மாதிரி புதுசாக போனனால எனக்கு ஒரு அனுபவம் அப்படி இருந்தது. ஸோ நீங்களும் ஃபஸ்ட் டைம் வரீங்க அப்படின்னா உங்களுக்கு அந்த ஃபீல் வரும்னு நினைக்கிறேன். ஸோ நீங்களும் மறக்காமல் ட்ரை பண்ணி பாருங்கள். இனி அடுத்து வந்து பார்த்திங்கன்னா நம்ம இங்கேயே மலைக்கோயில்கள்லேயே பார்த்திங்கன்னா இன்னொரு மலைக்கோயில் வந்து மிஸ் பண்ணிட்டோம் அப்படின்னா ஆல்ரெடி நான் நிறைய டைம் போயிருக்கேன். பட் ஆனால் அதை நான் வீடியோ எடுத்தும் கூட அதை நம்ம ரிலீஸ் பண்ண முடியல. காரணம் என்னென்னு கேட்டிங்கன்னா அது கரப்ட் ஆயிடுச்சு. ஸோ இந்த தடவை கண்டிப்பாக நான் அந்த மலைக்கோயிலுக்கு போகிறோம். அது சஸ்பென்ஸாக இருக்கும். அடுத்த ஒரு வீடியோவில் நீங்கள் சந்திப்பீங்க.
இந்த வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். யூஸ்ஃபுல்லாக இருந்தது அப்படின்னா இந்த வீடியோக்கு ஒரு லைக் ஒன்று கொடுத்துருங்க. இந்த மாதிரி இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோக்களை அடுத்தடுத்து பார்க்கணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி கூட இருக்க பெல் பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நம்ம போடுற அடுத்தடுத்த வீடியோ உங்களுக்கு கண்டினியூ நோட்டிஃபிகேஷன் வரும். இன்னொரு இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோ சந்திக்கலாம். அது வரைக்கும் உங்களிடமிருந்து விடைபெறுகிறேன். Thanks for வாட்சிங். பாய் டிஎஃப்.
ஆரம்பிக்கலாங்களா?
எங்க தலைவன் முகம் எங்க பிராண்ட்.